நான் இன்றைக்கி புட்டு செய்கிறதுக்கு கேரளாவில் இந்த மாதிரி வந்து பச்சரிசி மாவு புட்டு பாக்கெட்டு விற்கும், அதை தான் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 2 கிளாஸ் வந்து நான் புட்டு மாவு எடுத்துக்கிறேன். அதே கிளாஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா 2 கிளாஸு தண்ணியும் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதை நான் வீடியோவில் வந்து எடுக்க மறந்துட்டேன். இந்த மாதிரி வந்து கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மூடி போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் மாவு நல்லா புட்டு செய்கிற அளவுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியே சேர்க்க தேவையில்ல. இப்போ தேவையான அளவு தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. புட்டு செய்கிற அந்த குழாயில் ஃபஸ்ட்டு தேங்காவை சேர்த்துக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச புட்டு மாவையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அழுத்தி அழுத்தி சேர்க்கக்கூடாது, ஏன்னா வந்து ஆவி வராது. அதுக்கப்புறம் இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம புட்டு குழாயை அது மேலே வச்சு ஆவி வர அளவுக்கு வேக விட்டு எடுத்தால் ஒரு சூப்பரான புட்டு வந்து ரெடி ஆகிடுச்சி. பச்சரிசி மாவு இருந்தால் இந்த மாதிரி தான் செய்யணும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக சிறுபயிறு கறி, கடலைக்கறி, அப்படி இல்லைன்னா வாழைப்பழம், அப்பளம் இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பழமும் அப்பளம் தான் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.